நம்ம பழங்காலத்தில் அதிகமாக பயன்படுத்தப்பட்ட விளக்குகளில் ஒன்று தான் இந்த ஹரிக்கேன் விளக்கு அப்படிங்கிறது. இது நம்ம பல பேர் பார்த்துருப்போம். பழங்காலத்தில் பயன்படுத்தப்பட்டது இப்போ பயன்படுத்திட்டு இருக்காங்களான்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் இந்த ஹரிக்கேன் விளக்கை பற்றி ஒரு சுவாரஸ்யமான விஷயம் தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பலத்த சூறாவளி காத்தோட ஒரு மழை பெய்யும். இந்த சூறாவளி காத்தை தான் ஹரிக்கேன்னு சொல்லுவோம். வெறும் இருளாக இருக்கும் இந்த ஹரிக்கேன்ங்கிற இந்த சூறாவளி காற்று அடிக்கும் போது. அப்போ இந்த சூழலை அந்நாளில் சிம்பிளான ஒரு விளக்கை வச்சு தான் ஒளி கொடுத்துருக்காங்க. இந்த இருளை விரட்டி ஒளி கொடுத்துருக்காங்க. அந்த விளக்கு தான் ஹரிக்கேன் விளக்கு. இதுல பாத்தீங்கன்னா கண்ணாடி கூண்டுக்குள்ள எரியிற தீபம் இருக்கும். அதுல எரிய வைக்கிறதுக்கு வட்டமான பெட்டி ஒன்றை அடிப்பகுதியில எண்ணெய் இருக்கும். அந்த பெட்டிக்கு மேலேயே எரியிற திரி இருக்கும். இந்த தீயில வரக்கூடிய புகையை வெளியேற்றுறதுக்கு சிறிய புகை போக்கியும் இருக்கும். இந்த புகை போக்கி வந்து கண்ணாடி கூண்டுக்கு மேல உறுதியா அந்த கண்ணாடியை பிடிச்சிட்டு இருக்கும். இந்த அமைப்பை பார்த்தீங்கன்னா பலத்த காத்தாலையும் தீபத்தை அணைக்கவே முடியாது. அதனால தான் இந்த விளக்குக்கு ஹரிக்கேன் விளக்குங்கிற பேர் வச்சிருக்காங்க. இந்த ஹரிக்கேன் விளக்கை நீங்க யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற தகவல்களுக்கு Thagaval Pazhagalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.